என் உயிரினும் மேலான தமிழ் பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் மேலரசம்பட்டு சண்முகத்தின் பணிவான வணக்கங்கள். அன்பு உறவுகளே, நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு நம்முடைய காணொலிக்கு லைக் செய்து தொடர்ந்து நமக்கு ஆதரவு தாருங்கள். 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் 6 மாத காலம் இருக்கிறது. அனைத்து அரசியல் கட்சிகளும் அவர்களுடைய கூட்டணியை பலப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இன்றைய சூழ்நிலையில 4 முனை போட்டி என்பது ஏற்கனவே பேசப்பட்டு கொண்டிருந்தது. ஆனால் இப்பொழுது அதில் மாற்றம் ஏற்பட்டிருப்பதாகவே நாம் அறிகிறோம். ஆனால் அது எந்த அளவுக்கு சாத்தியமாகும் என்பதை நம்ம போக போக தான் பார்க்க முடியும். இன்றைய சூழ்நிலையில திமுகவினுடைய தலைமையில ஒரு கூட்டணி, அது ஏற்கனவே சில கட்சிகளோடு இணைந்திருக்கிறது. அதிமுகவினுடைய தலைமையில ஒரு கூட்டணி, அந்த கூட்டணியில ஏற்கனவே பாஜக இணைந்து விட்டது. இன்னும் சில கட்சிகள் இணைந்திருக்கின்றன. இப்பொழுது பாஜக அதிமுக கூட்டணிக்குள்ள பாட்டாளி மக்கள் கட்சியை பேசி முடிவு செய்து விட்டதாக நேற்று ஒரு தகவல் பரபரப்பாக பேசப்பட்டது தமிழ்நாட்டில். பாஜகவினுடைய தமிழ் மாநில பொறுப்பாளர் வைஜெயந்த் பாண்டா அவர்கள் நேற்று திரு அன்புமணி ராமதாஸ் அவர்களை அவருடைய பனையூர் அலுவலகத்தில் சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தியதாக கூறப்படுகிறது. அந்த பேச்சுவார்த்தையின் முடிவில் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு 29 சட்டமன்ற தொகுதிகள், ஒரு ராஜ்யசபா தொகுதி என பேச்சுவார்த்தையில் முடிவு ஏற்பட்டிருப்பதாக அந்த தகவல் நேற்று நமக்கு கிடைத்தது. பாட்டாளி மக்கள் கட்சிக்குள்ள இன்றைய சூழ்நிலையில சில பிரச்சனைகள் தொடர்ந்து நீடித்து கொண்டே இருக்கிறது. மருத்துவர் ஐயா அவர்களுக்கும் அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்குமான அந்த பிரச்சனை இன்னும் தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. அதை நம்ம தொடர்ந்து பார்க்கிறோம். இப்படி இருக்கின்ற சூழ்நிலையில ஒரு புறம் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மருத்துவர் ஐயா அவர்களையும், இன்னொரு புறம் பிஜேபியை சார்ந்தவர்கள் அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்களையும் தொடர்ந்து கூட்டணி பேச்சுவார்த்தைக்கான வேலைகளை இவர்கள் தொடர்ந்து முன்னெடுத்து வருவதையும் நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். ஒரு 2 வாரங்களுக்கு முன்பு மருத்துவர் ஐயா அவர்களை திரு சி.வி. சண்முகம் அவர்கள் போய் சந்தித்ததையும், அதே போன்று திரு சி.வி. சண்முகம் அவர்கள் அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்களை சந்தித்து பேசியதையும் நாம் ஏற்கனவே அறிந்திருக்கிறோம். ஆனால் ஏற்கனவே இந்த கூட்டணி பேச்சுவார்த்தைகள் நடந்து அதில் உடன்படிக்கை ஏற்படாமல் இருந்ததாகவும், அதன் பிறகுதான் அதிமுக தரப்பு டெல்லி மேலிடத்திற்கு தகவல் கொடுத்ததாகவும், அந்த தகவலின் அடிப்படையில் தான் தமிழகத்தினுடைய டெல்லி தேர்தல் பொறுப்பாளர் வைஜெயந்த் பாண்டா அவர்கள் நேரடியாக திரு அன்புமணி ராமதாஸ் அவர்களை சந்தித்து 2026 சட்டமன்ற தேர்தலுக்கான அந்த தொகுதி உடன்படிக்கையை பேசி முடித்திருப்பதாக கூறப்படுகிறது. அதிகாரப்பூர்வமாக இன்னும் ஓரிரு வாரங்களில் வெளிவரும் என்று சொல்லப்படுகிறது. ஏன்னா இன்னும் சில கட்சிகளுடன் அதிமுக, பாஜக இரண்டு இயக்கங்களுமே பேச்சுவார்த்தையை தொடர்ந்து நடத்தி கொண்டிருப்பதாக கூறப்படுகிறது. அதில் தேமுதிக, தவெக இந்த இரண்டு கட்சிகளையும் அதிகாரப்பூர்வமாக பேச்சுவார்த்தை முடிந்துவிட்டால் நரேந்திர மோடி அவர்கள் இந்த மாதம் இறுதியில் தமிழகம் வர இருப்பதாகவும் கூறப்படுகிறது. ஒருவேளை நரேந்திர மோடி அவர்கள் தமிழகம் வருவதற்கு உள்ளாக இந்த பேச்சுவார்த்தைகள் முடிவுக்கு வந்துவிட்டால் அதிமுக, பிஜேபி தோழமை கட்சிகள் அனைத்தும் நரேந்திர மோடி அவர்களின் கூட்டத்தில் பங்கேற்று அதிகாரப்பூர்வமாக தேர்தல் கூட்டணியை அறிவிப்பார்கள் அப்படின்ற ஒரு செய்தி வெளியாகியிருக்கு. ஏன்னா சமீபத்தில் அன்புமணி ராமதாஸ் அவர்களை CV Shanmugam அவர்கள் சந்தித்த போதும் கூட மருத்துவர் ஐயா அவர்களுக்கும் அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கும் உள்ளான அந்த பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வு வரணும், இருவரும் ஒன்றாக இருந்து தேர்தலை சந்தித்தால்தான் இங்கு எதையாவது சாதிக்க முடியும் அப்படின்னு திரு CV Shanmugam அவர்கள் மருத்துவர் ஐயாவிடமும் அண்ணன் அன்புமணி ராமதாஸ் இருவரிடமுமே கூறியதாக சொல்லப்படுகிறது. இன்று இருக்கின்ற சூழ்நிலையை நம்ம வச்சு பார்க்கும் பொழுது எல்லாருடைய விருப்பங்களும் மருத்துவர் ஐயா அவர்களும் அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்களும் ஒன்றாக சேர்ந்து தேர்தலை சந்திக்க வேண்டும் அப்படின்றது தான் எல்லாருடைய ஆசையும் எல்லாருடைய எண்ணமும். அப்படி நடந்தால் மட்டும்தான் பாமகவுடைய வாக்குகள் மீண்டும் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு தொடர்ச்சியாக கிடைக்கும். ஒருவேளை பாமக என்பது இரண்டாக பிரிந்து தேர்தலை சந்திக்கின்ற ஒரு சூழல் ஏற்பட்டால் அது திமுகவுக்கு மிகப்பெரிய சாதகமாக மாறும், இல்லைன்னா அதிமுகவுக்கு சாதகமாக மாறும். பாமகவிற்கு மிகப்பெரிய பின்னடைவாக அது ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. இதுவெல்லாம் நடக்கக்கூடாது அப்படிங்கிறதா நம்முடைய எண்ணம். ஏன்னா இந்த இயக்கம் அவ்வளவு சாதாரணமாக உருவான இயக்கம் அல்ல. ஆனால் அந்த இயக்கத்தை அவ்வளவு சாதாரணமாக எண்ணி அழித்து விடுவார்களோ அப்படிங்கிற ஒரு பயம் இருக்கிறது. காலத்தால் இது நடக்காது. ஆனால் விதைத்தவரே அழிக்க நினைத்து விட்டால் ஒன்றும் பண்ண முடியாது. பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தொண்டர்கள் மருத்துவர் அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் எடுக்கின்ற முடிவுகள், இதை தொடர்ந்து தான் 2026 சட்டமன்ற தேர்தலில் பாமகவினுடைய அரசியல் அடுத்த கட்டத்தை நோக்கி நகரும். ஆனால் அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்களுடைய முயற்சி, அவருடைய மிகப்பெரிய எழுச்சி, அவர் தொடர்ந்து மக்களை சந்தித்து வருவது, இதுவெல்லாம் தமிழ்நாட்டில் மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை கண்டிப்பாக ஏற்படுத்தும். மருத்துவர் ஐயா அவர்கள் எத்தனையோ உண்மைகளோ பொய்யோ அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்களை மிக மிக வருந்தக்கூடிய அளவுக்கு தொடர்ந்து அவர் இழிவுபடுத்தி வருவதை நம்மால் பார்க்க முடிகிறது. 2 நாட்களுக்கு முன்பு கூட அப்படி ஒரு சம்பவத்தை நாம் பார்க்க முடிந்தது. இதுவெல்லாம் ஐயா அவர்கள் தவிர்த்திருக்க வேண்டியது, என்றைக்கல்ல என்றைக்கோ தவிர்த்திருக்க வேண்டியது. ஏதோ ஒரு நாள் கோபத்தில், ஏதோ ஒரு நாள் ஆத்திரத்தில் எதையோ ஒன்றை பேசிவிட்டோம் என்று கடந்து சென்றிருக்க வேண்டும். ஏன்னா மூன்றாவது நபரிடம் ஐயா அவர்கள் மோதிக்கொள்ளவில்லை. ஒரே ரத்தம், அதையும் தாண்டி தந்தை மகன் என்ற மிகப்பெரிய புனித உறவு. இந்த உறவுக்குள்ள இப்படிப்பட்ட ஒரு பிரிவு அப்படின்னா அதை ஏற்க முடியல. தொடர்ந்து இது நீடிப்பது மிக மிக வருத்தத்துக்குரியது. ஏன்னா 2026 தேர்தல் நெருங்கி கொண்டிருக்கின்ற நேரத்தில் இப்படிப்பட்ட அரசியல் போக்கு என்பது நம்முடைய எதிரிகளுக்கு வழிவகுத்து கொடுப்பது போலதான். நம்ம எதிரிகளுக்கு நாமே வழி வகுத்து கொடுப்பது போலதான். ஆனால் தொடர்ந்து நாமும் பார்த்துட்டு இருக்கோம், 6 மாசமா இது இப்படிதான் நடந்துட்டே இருக்கு. இதுவரையில் தமிழ்நாட்டில் நடந்த தேர்தல்களிலேயே 2026 சட்டமன்ற தேர்தல் யாரும் எதிர்பார்க்காத அளவுக்கு பல திருப்பங்களை ஏற்படுத்தும் ஒரு தேர்தலாக நாம் பார்க்கிறோம். ஏன்னா எத்தனையோ தேர்தல்களை தமிழக அரசியல் களம் கண்டிருக்கிறது. அதில் முற்றிலுமாக ஒரு முரண்பட்ட தேர்தலாக 2026 தேர்தல் இருக்க போகிறது. காரணம், தமிழ்நாட்டு அரசியல் களத்தில் இத்தனை ஆண்டுகளாக இருந்த அரசியலே வேறு, 2026 தேர்தல் சந்திக்கவிருக்கின்ற அரசியலே வேறு. இதற்கு முன்பு மும்முனை போட்டி, 4 முனை போட்டிகள் தமிழ்நாட்டில் ஏற்பட்டிருந்தாலும் அதில் 2 முனை மட்டுமே வலிமை மிக்கதாக இருந்ததை நாம் பார்த்திருக்கிறோம். மற்ற முனைகள் எல்லாம் வலிமையற்றதாக களத்தில் நின்றார்கள். இவ்வளவுதான். 3 முனைகள் மிக வலிமையாக மோதும் என்று தெரிகிறது. அந்த 3 முனை போட்டியில, அந்த 3 முனை போட்டியில் கூட மிகப்பெரிய இழுபறி இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. எந்த ஒரு கட்சிக்கும் தமிழ்நாட்டில் அறுதி பெரும்பான்மை கிடைக்க வாய்ப்பில்லை, அப்படி ஒரு நிலை இருக்கிறது அப்படின்னு சொல்லப்படுகிறது. இதற்காகத்தான் தமிழ்நாட்டில் இப்பொழுது கூட்டணியை பலப்படுத்துகின்ற வேலையில எல்லா அரசியல் கட்சிகளும் இறங்கி இருக்கிறது. ஒருவேளை தவெக, விஜய் கட்சியினுடைய தவெக, தேமுதிக இந்த 2 கட்சிகளும் அதிமுக கூட்டணியில் இணைந்து அந்த கூட்டணியில் பாமகவும் இணைந்து இருந்தால் இதுவெல்லாம் நடக்க வேண்டுமா அப்படின்னா இது நீங்களோ நானோ பேசி நிறுத்துகின்ற செயல்பாடுகள் அல்ல. இது காலத்தின் கட்டாயம். அரசியல் களத்தில் யார் வேண்டுமென்றாலும் எப்பொழுது வேண்டுமென்றாலும் எந்த முடிவை வேண்டுமென்றாலும் எடுப்பார்கள். காரணம் என்ன அப்படின்னா, அவர்களை எந்த ஒரு அரசியல் கட்சியாக இருந்தாலும் வெற்றி ஒன்றையே நோக்கமாக கொண்டுதான் செயல்படுவார்களே தவிர லட்சியம், கொள்கை, கோட்பாடுகள் எல்லாம் வந்துட்டு சில நேரங்களில் கையில் கட்டிட்டு இருக்கிற வாட்சி மாதிரி கழட்டி எடுத்து வச்சிருவாங்க. அதுபோல தான் இந்த 2026 தேர்தலில் சில அரசியல் கட்சிகளின் முடிவுகள் மிகப்பெரிய அதிர்ச்சி அளிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க.
எது எப்படி இருந்தாலும் தமிழ்நாட்டில் திமுகவிற்கு மிகப்பெரிய அடி, தலை மேலே மிகப்பெரிய இடி கண்டிப்பாக விழும். 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு பிறகு திமுக இருக்கின்ற இடம் தெரியாமல் போக வாய்ப்பு இருக்கிறது. அப்படி ஒரு அதிர்ச்சியை 2026 சட்டமன்ற தேர்தலை நம்ம பார்க்க போகிறோம். என்ன நடக்கும் என்பதை பொறுத்திருந்து அடுத்தடுத்த காணொலிகளில் பார்ப்போம். அன்பு உறவுகளே, நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு நம்முடைய காணொலிக்கு ஒரு லைக் செய்து தொடர்ந்து நமக்கு ஆதரவு தாருங்கள். அன்பு உறவுகளே, இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது மேலரசம்பட்டு சண்முகம். நன்றி, வணக்கம் அன்பு உறவுகளே.